ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கடினமான முயற்சி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல குரு இருப்பார். கடினமான முயற்சி நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட சாய் உங்கள் கூட இருக்கார். நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. இந்த பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, தேவையில்லாத குற்ற உணர்வு வேணாம். நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் எல்லோரோட வாழ்க்கை கதையிலையும் நம்ம நல்லவங்களாகவே இருக்க முடியாது. எல்லாருக்கும் நம்மளை பற்றி சரியாக புரிந்து கொள்ளவும் முடியாது. எல்லா சூழ்நிலையும் நமக்கு சாதகமாகவும் அமையாது. யாரிடமும் சென்று நான் நல்லவன் நான் நல்லவன் என்னை புரிஞ்சுக்கோங்கன்னு நீங்கள் வாதம் செய்யவும் வேணாம். ஆயிரம் நல்லது செய்திருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்ம செய்ததுனால அவங்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்தாலோ இல்லை பாதிக்கவே படலை அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, நம்ம செய்த ஆயிரம் நல்ல விஷயங்களை மறந்துடுவாங்க. நம்ம அவங்களுக்கு கெட்டது தான் செஞ்சுருக்கோன்னு முழுவதுமாக நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நம்ம செய்த அனைத்து நல்ல விஷயங்களையும் மறந்துடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க மேலே உள்ள பழியை தூக்கி நம்ம மேலே போட்டுருவாங்க. நீ தானே காரணம், நீ தானே எனக்கு இதை வந்து செஞ்சு கொடுத்த அப்படின்னு நம்ம மேலே பழியை தூக்கி போட்டுருவாங்க. நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். நம்ம நல்லது நினச்சி யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு திருமண வரன் வந்து பார்த்து கொடுத்துருக்கலாம். அது சரியில்லாத போகும் தருணத்தில் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அமைத்து கொடுத்த வரன் தானே நம்ம மேலே தூக்கி பழியை போட்டுருவாங்க. அதாவது அவங்களோட ஈகோனால் அவங்க விட்டு கொடுத்து வாழாததுனால வந்த சண்டையை தூக்கி நம்ம தலையில் போட்டுருவாங்க. இதனால் உதவி செய்கிற கொஞ்சம் நெஞ்ச பேர் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் இந்த மாதிரி யாரோட வாழ்க்கையும் தலையிடக்கூடாதுன்னு ஒதுங்கி இருந்துருவாங்க. இது மட்டுமா, புதிதாக தொழில் தொடங்குறவங்களும் அந்த மாதிரி தான். யாராவது புதிதாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருந்திருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு உதவிகள் செய்திருப்போம். அவங்களும் அவங்களோட தொழிலை நல்லபடியாக தொடங்கி நடத்திக்கிட்டு வந்துட்டுருப்பாங்க. எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு நஷ்டத்தை சந்திக்க ஏற்படும். இல்லைன்னா அவங்களோட அணுகுமுறைகள் தவறானதாக இருந்திருக்கும். இல்லைன்னா இயற்கை அவங்களுக்கு எதிரானதாக இருந்திருக்கும். இல்லைன்னா அவங்க வந்து மார்க்கெட்டில் அவங்களால சர்வே பண்ணுற அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் இல்லைன்னா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இப்படி பல்வேறு காரணங்களால் அவங்களோட தொழிலில் ஏதாவது ஒரு நஷ்டம் வந்துச்சுன்னா, நான் ஒழுங்காக இருந்தேன், இவன் தான் எனக்கு இந்த தொழிலை வைத்து கொடுத்துருந்தான், இவனால் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன், என்னோடய காலம் என்னோடய முதலீடு எல்லாமே வீணாக போய்க்கிருச்சு அப்படின்னு நம்ம மேலே தூக்கி பழியை போட்டுருவாங்க.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நம்ம சந்திக்க நேரிடலாம். இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தேவையில்லாததை போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லோரோட வாழ்க்கையிலையும் நீங்கள் நல்லவங்களாகவே வாழ முடியாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சில ஒரு சிலரோட எண்ணங்களை முற்றிலுமாக மாற்றவும் முடியாது. கொஞ்சம் விட்டு பிடிங்க, அவங்களே உண்மையை உணர்ந்து கொண்டு வருவாங்க. உங்கள் மேலே தவறு இல்லை அப்படிங்கிறத வந்து உணர்ந்து வருவாங்க. அதுக்குள்ளேயே போயிட்டு நீங்கள் ஒரு மன அழுத்தத்தில் மாட்டிக்கிறதும், அவங்கக்கிட்ட உங்களை பற்றி நியாயத்தை எடுத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகளை வந்து உபயோகித்து அவங்கள்ட்ட போய் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி நான் நல்லவன் நல்லவன்னு நீங்கள் நிரூபிக்க வேண்டிய தேவைகளும் கிடையாது. அப்படி நிரூபிக்கவும் முடியாது. ஏன்னா அவங்களாம் வந்து உணரணும். இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத மன அழுத்தத்தில் போய் மாட்டிக்காதீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பல பேரோட வாழ்க்கையில் பல பேருக்கு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணுவோம், மோட்டிவேஷன் பண்ணுவோம். ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரோட வாழ்க்கையிலையும் நடக்கிறதா நம்ம போயிட்டு மோட்டிவேஷன் பண்ணுவோம், அவங்களும் தூக்கி விடுவோம். மன ரீதியாகவும் சரி, இல்லை பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணி உதவிகள்லாம் செய்வோம். ஆனால் நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், துவண்டு போய் உட்காந்துருவோம். இதுதான் இன்றைக்கி எல்லாருக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்கள வந்து நம்ம சரி பண்ண முயற்சி பண்ணுறோம். ஆனால் நமக்குன்னு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், முயற்சி எடுக்காமல் துவண்டு போயிடுறோம். எங்கெல்லாம் முயற்சிகள் இருக்கோ அங்கெல்லாம் குருவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் உங்களோட குரு, உங்களோட சாய்பாபாவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதை எப்பொழுதும் மனதில் வந்து வைத்துக்கோங்க. முயற்சிகள் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் கிடைக்காது. நல்லதை சிந்திங்க, நல்லது நிச்சயமாக நடக்கும். உங்கள் வாழ்க்கை பாதை மாறும். எது நடந்தாலும் அதை முழுவதுமாக ஏற்றுக்கோங்க. நடக்க இருப்பது நல்லதுக்கு நம்புங்க. எதுவுமே சரியாகாதுன்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வராதிங்க. எல்லாமே சரியாகும். தீர்க்க முடியாத தீர்வுகள்னு எதுவுமே கிடையாது. தீர்க்க முடியாத சிக்கல்னு எதுவுமே கிடையாது. சாயோட அருளும் உங்களோட முயற்சியும் இருந்தால் தெய்வத்தோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியத்தை அடைவீங்க. தீர்க்க முடியாத சிக்கல்களும் தீரும், தீர்க்க முடியாத நோய்களும் சரியாகும். எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இதான் முடிவு, இப்படி தான் இருக்கணும். நீங்கள் எந்த ஒரு காலகட்டத்தில் நீங்களாக வந்து முடிவு பண்ணாதீங்க. ஒவ்வொரு முடிவுகளும் ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்கும். அந்த தொடங்குற அந்த புதிய தொடக்கம் உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். சாய் உங்கள் கூட இருக்கார். கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும் நேரத்தில் தான் நம்ம இன்னும் தைரியமாக இருக்கணும், இறை நம்பிக்கையோடு இருக்கணும். இறைவனோட நாமத்தை நம்ம இன்னும் அதிக நம்பிக்கையோடு நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். முக்கியமாக இந்த பதிவை பார்த்துட்ருக்க இளைஞர்கள், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி பயணம் செய்கிறீங்களோ அதுக்காக வந்து முயற்சி பண்ணுங்கள். முயற்சியை கைவிட்டுறாதீங்க. நல்ல விஷயத்துக்காக உங்களோட சக்தியை வந்து உபயோகப்படுத்துங்க. நேர் வழியில் போக சிந்தியுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். எதற்காகவும் பயப்பட வேணாம். நீங்கள் நேர் வழியில் நியாயமாக போகும் பொழுது உங்களோட குரு உங்களுக்கு துணையாக இருப்பார். எதற்காகவும் யாரை பற்றி சிந்திக்காதீங்க. அவங்க என்ன நினப்பாங்க, இவங்க என்ன நினப்பாங்கன்னு. ஏன்னா யாரும் வந்து உங்கள் கூட நிற்க போகிறது கிடையாது. உங்களோட மன தைரியமும் உங்களோட எண்ண ஓட்டங்கள் மட்டும்தான் உங்களை வந்து நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு செல்லும், உங்களோட வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். அதனால் எந்த ஒரு காரணத்துக்காகவும் எதிர்மறை சிந்தனைகள் வேணாம். நேர்மறையாக சிந்திங்க. எதுவாக இருந்தாலும் சாயிடம் ஒப்படைத்திருங்க. கைக்கு மீறின விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்கள் சக்திக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கடினமாக உழைங்க. அதற்கான சக்தியை உங்களோட சாய் நிச்சயம் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பார். எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. தைரியமாக இருங்க. நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் தினந்தோறும் அனுதினமும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் கூடவே பயணம் செய்து வந்துட்டுருக்க உங்களோட சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவியும் செய்வார். எதிர்பாராத விதமாக சில அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்களோட உழைப்பும் இறைவனோட அனுகிரகமும் சேரும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நீங்கள் வந்து அடைவீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. எப்பொழுதுமே நம்பிக்கையோடு செயல்படுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.